அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற ஜூன் 21ஆம் தேதி என்று வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியானது வந்து பிறக்குதுங்க. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவுமே அதிசக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமினே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் இந்த பௌர்ணமியானது ஒரு விசேஷமான ஒரு நாள். இந்த நாளை வந்து தவற விடாமல் மகாலட்சுமி தாயாரை வந்து பார்த்திங்கன்னா மனதார இந்த ஒரு மாலையை கொண்டு வழிபாடுகளை வந்து செய்து கொள்ளுங்கள். வரக்கூடிய இந்த ஆனி மாதத்தினுடைய பௌர்ணமி நாளில் இந்த மகாலட்சுமி தாயாரை இந்த மாதிரி ஒரு முறை வந்து வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. இந்த ஒரு பொருளை கொண்டு மாலையாக வந்து அணிவிப்பது ரொம்ப சிறப்பானது. இந்த ஒரு மாலைக்கு தனி சிறப்புகளும் உள்ளன. ஸோ அதனால் இந்த மாலையை கொண்டு மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அதனுடன் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடன் தொல்லைகளானது இருக்குது அப்படின்னா அந்த ஒரு கடன் தொல்லைகளானது வந்து தீர்ந்து உங்களுக்கு பண வரவானது வந்து ஏற்படும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் அனைவருமே அன்றைய தினத்தில் வந்து செய்து கொள்ளுங்கள். அந்த ஒரு பொருள் என்ன, அந்த ஒரு பொருளை கொண்டு எப்படி மாலையாக வந்து தொடுப்பது, அதனை எந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு அணிவிப்பது, மகாலட்சுமி தாயாரை எப்படிலாம் வழிபாடுகளை வந்து செய்யணும், அதனுடைய முறைகள் என்ன, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உள்ளன. வைகாசி மாத பௌர்ணமி என்றுதான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகமாக வந்து கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் வந்து இருக்கக்கூடிய பௌர்ணமி என்று கோவிலுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதம் இருந்து வழிபடுவது பழக்கமாக வந்து வைத்திருக்கின்றார்கள். இந்த ஆனி மாத பௌர்ணமி உத்தராயண காலத்தினுடைய கடைசி பௌர்ணமி ஆகும். இந்த 2024இல் ஆனி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதியினுடைய நேரங்கள் மற்றும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றதையும் இப்போ இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பௌர்ணமி திதியானது எப்பொழுது ஆரம்பமாகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற ஜூன் 21ஆம் தேதி என்று வெள்ளிக்கிழமை காலை 7:46 மணிக்கு வந்து தொடங்கி, அதாவது அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, அதாவது 22/6/2024 சனிக்கிழமை காலை 7:29 வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த திதியானது இருக்கிறது.
ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வந்து தோன்றுமா. அந்த வகையில் ஆனி மாதத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது ஆனி மாதத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த மூல நட்சத்திரத்தில் ஏற்படுமா. எனவே இந்த பௌர்ணமி அன்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அனுமனையும் சேர்த்து வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். இந்த பௌர்ணமி திதி வெள்ளிக்கிழமை காலையில் வந்து தொடங்கி சனிக்கிழமை காலை வந்து முடிவடைகிறது. அதனால் பெரும்பாலான கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆனி பௌர்ணமி அன்று அபிஷேகங்கள், பௌர்ணமி பூஜைகள் என்று நடைபெறும். எனவே வெள்ளிக்கிழமை காலை சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேகங்கள் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடலாம். அதே போல் அம்பாளை, துர்க்கையம்மனை வழிபட்டு அன்னதானங்களையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இது ரொம்ப சிறப்பானது. அதேபோல் பௌர்ணமி அன்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்துமா. இது ஒரு ஐதீகமாக வந்து இருக்கிறது. பௌர்ணமி அன்று, அதாவது ஆனி மாத பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு மாலையை சாற்றி மகாலட்சுமியை வந்து வழிபட்டால் செல்வ மழை வந்து பொழியும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது என்ன மாலை, எப்படி செய்வது, எந்த மாதிரி பூஜைகளை செய்வது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக வந்து பார்த்து அதைப்படி நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் செய்துக்கோங்க. ஆனி மாத பௌர்ணமி மட்டுமல்லாமல் எல்லா பௌர்ணமியிலுமே பொதுவாக நல்ல விசேஷங்களை வந்து செய்யலாம். நாளை முகசவரணம் செய்வது, முடி வெட்டுவது, மொட்டை போடுவது, நகம் வெட்டுவது போன்றவற்றை கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடாது. முடிந்தவரை சைவ உணவுகளை வந்து எடுத்துக்கொள்வது ரொம்பவே வந்து நல்லது. பௌர்ணமி மாதத்தில் பிரபஞ்சத்தினுடைய சக்திகள் அதிகரித்து காணப்படும். இந்த நாளில் நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும் என்ற ஐதீகமும் வந்து உண்டு. அதனால தான் பெரும்பாலான பரிகாரங்கள் பௌர்ணமி நாட்களில் வந்து செய்கின்றார்கள். பௌர்ணமியில் கிரிவலங்கள் வந்து வருவது ரொம்பவுமே விசேஷமானது. நிலவினுடைய ஒளி நம் மீது பட நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவுமே வந்து தீரும். இந்த நாளில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடாது என்று கூறுவார்கள். பௌர்ணமியில் வீடு கட்டுவது, சுபகாரியங்கள் வந்து செய்வது, வீடு புதுப்பிப்பது போன்றவற்றை வந்து செய்யலாம். மேலுமே இந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மௌன விரதங்கள் மேற்கொள்வது ரொம்பவுமே வந்து நல்லது. அதே போல் தேவையற்ற அசுப வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா பிரயோகிக்கக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா பிரயோகிக்கப்படுத்தி இறைவனை நினைத்து தியானங்களை வந்து மேற்கொண்டால் நம்மளுடைய ஒரு வருட தவங்கள் செய்வதற்கு சமமாகும். பௌர்ணமி நாளில் காலையிலேயே வீடு முழுவதும் சுத்தம் செய்து, பூஜை அறையை சுத்தம் செய்து, குளித்து சுத்தபத்தமாகி நீங்கள் வாசலில் வந்து பார்த்திங்கன்னா வண்ண கோலங்கள் வரைவது, தாமரை பூ கோலம் இடுவது அல்லது தெய்வீக கோலங்கள் வரைவது ரொம்பவுமே நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த நாளில் மகாலட்சுமி உங்களுடைய வீட்டிற்கு மன மகிழ்வுடன் வந்து வருவதற்கு உரிய எல்லா ஏற்பாடுகளையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்து கொள்ளலாம். மகாலட்சுமியினுடைய மனம் குளிரச் செய்ய அவளுக்காக பிடித்தமான இந்த ஒரு பொருளால் மாலையை கட்டி சாற்ற வேண்டும். அது என்ன மாலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நல்ல வாசத்திற்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் அந்த ஒரு பொருளாகும். சமையலுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய இந்த ஏலக்காயை பயனுள்ள வகையில் மகாலட்சுமிக்கு மாலை போல மஞ்சள் நூலால் கோர்த்து சாற்றுங்கள். பின்னர் மகாலட்சுமிக்கு உரிய நெய்வேத்தியங்கள் வந்து படைத்து இனிப்பு பண்டங்கள் வைத்து குத்து விளக்கு இரண்டில் வந்து பார்த்திங்கன்னா 5 முகத்திலும் 5 திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி தீபங்களை ஏற்ற வேண்டும். அதே போல் என்னதான் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு போன்றவற்றை ஏற்றினாலும் பௌர்ணமி என்று ஒரு அகல் விளக்காவது பூஜை அறையில வந்து எரிய விட வேண்டும். அதே போல தலைவாசலிலும் 2 அகல் விளக்குகளை இருபுறமும் வைத்து 2 திரிகளை போட்டு தீபத்தை வந்து பார்த்திங்கன்னா நேச்சுடராக வந்து எரிய விட வேண்டும். அதேபோல் இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். கடன் தொல்லைகளும் தீரும் என்ற ஐதீகங்களும் உண்டு. அதே போல் மாலை 6 மணிக்கு மேலே யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடன் கொடுக்கக்கூடாது. அதே போல் ஒரு விஷயத்தை வந்து ஞாபகத்தை வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன அப்படின்னா, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன் நீங்க வேண்டும் அப்படின்னா அந்த ஒரு கடன் தொகையிலிருந்து ஒரு பகுதியை அன்றைய நாள் 6 மணிக்குள்ளார வந்து கொடுத்து விட்டு வரலாம். இதனால் விரைவில் உங்களுடைய கடன்கள் வந்து அடையும் என்கின்ற ஐதீகங்களும் உண்டு. இதுபோல் எண்ணற்ற பலன்களை தரக்கூடிய நாளைய ஆனி மாத பௌர்ணமியை வந்து தவறவிடக்கூடாது. உலகில் இருக்கக்கூடிய பழமையான மலைகளில் ஒன்றாக திருவண்ணாமலை ஆராய்ச்சியாளர்களால் கணிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் அம்பிகையை வந்து தரிசிப்பது எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே அளவு சிறப்பானது அண்ணாமலையாரை வலம் வந்து வணங்குவது. இப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு அனைத்து தினங்களுமே உகந்த நாட்கள் தான். இருப்பினுமே பௌர்ணமி நாட்களில் கிரிவலங்கள் வந்து செல்வது சிறப்பாக வந்து பார்க்கப்படுகிறது. திருவண்ணாமலையை நினைத்தாலே பாவம் தீரும் எனவும் திருவண்ணாமலையை வலம் வந்தவுடன் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த நிலையில 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம். இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஆனி மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலங்கள் செல்ல உகந்த நேரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற வெள்ளிக்கிழமை காலை 7:46 மணிக்கு துவங்கி மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா 22ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை காலை 7:21 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் கிரிவலம் செல்வது உகந்தது என கோயிலினுடைய நிர்வாகங்களும் வந்து அறிவித்துள்ளன. இந்த மாதிரி கிரிவலங்கள் செல்ல முடியாது, அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு வந்து சென்று வழிபாடுகளை செய்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுடைய வீட்டிலேயே உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமியினுடைய தாயாரினுடைய படத்தை முன்வைத்து அதை சுத்தமாக வந்து செய்து அவருக்கு பிடித்தமான இந்த வாசனை மிக்க இந்த மாலையை சாற்றி, ஏலக்காயினுடைய மாலையை சாற்றி உங்களுடைய வேண்டுதல்களை மனதார ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி வேண்டுதலை வந்து வைத்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர வேண்டும், இந்த மாதிரி எங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது, அந்த கடன் பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா குறைய வேண்டும், தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டு அவருக்கான ஒரு பிடித்த ஒரு நெய்வேத்தியத்தையும் வந்து செய்து வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. உங்களுடைய பரிகாரம் முடிந்தோடனே அந்த நெய்வேத்தியத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிந்த 4 பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நெய்வேத்தியங்களை வந்து கொடுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.